ஒரு அழகிய கிராமம் ஒன்று இருந்தது. நிறைய வயல்வெளிகள், மலைகள் என்ற இயற்கை சூழலோடு வசித்து வந்தான் ஆடுகளை மேய்க்கும் சிறுவன் கார்த்திக். அவனுக்கு பெரிய கனவு ஒன்று இருந்தது. அப்பாவிற்கு பெரியவனாகி ஒரு நல்ல வீடு கட்டித் தர வேண்டும் என்று. ஆடுகளை ஒவ்வொரு நாளும் மேய்ச்சலுக்கு அழைத்து செல்வான். ஒரு நாள் அக்கிராமத்தில் உள்ள இருவர் அவனை கேலி செய்து சிரித்தனர். பின்பு திடீரென்று ஒரு நாள் நல்ல மழை பெய்ய ஆரம்பித்தது. ஆடுகளை ஒரு மரத்தடியில் எல்லா ஆட்டையும் ஒன்றாக சேர்த்து தான் வைத்திருந்த துணியால் மூடினான். பின்பு இதை பார்த்திருந்த அக்கிராம ஆசிரியர் அவனை பள்ளிக்கு சேர்த்து நன்றாக படிக்க வைத்தார். கார்த்திக்கும் நன்றாக படித்தான். ஒரு நாள் எல்லோருக்கும் முன்மாதிரியாக விளங்க ஆரம்பித்தான். பின்பு பெரியவனாகி ஒரு நல்ல ஆசிரியராக திகழ்ந்தான் கார்த்திக். எல்லா வயதினருக்கும் முன்மாதிரியாக விளங்கினான்.